என் பேர் வந்து ராஜேஸ்வரி. நான் ஐஐடிக்கு வந்து செலக்ட் ஆகியிருக்கேன். நான் சேலம் மாவட்டத்தில் கருமந்துறை கிராமத்தில் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் தான் படித்தேன். ஜேஇ மெயின்ஸ்க்கு வந்து எப்படி கிளியர் பண்ணேன் அப்படின்னா, அரசு பழங்குடியினர் நலத்துறை இயக்குனர் செயலாளர் அவர்கள் மூலமாக டெய்லியும் மார்னிங் கிளாஸ் வந்து கா ஆன்லைன் கிளாஸ் வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. அது மூலிமா தான் ஜேஇ மெயின்ஸ் எழுதி கிளியர் பண்ணி அட்வான்ஸ் எழுதுகிற அளவுக்கு தயாரானேன். ஜேஇ அட்வான்ஸுக்கு வந்து ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறையில் வந்து அரசு மூலிமா ஒரு கேம்ப் நடத்தியிருந்தாங்க. நான் அங்கே போய் தான் ஜேஇ எக்ஸாம் ஜேஇ அட்வான்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். ஜேஇ அட்வான்ஸில் ப்ரிப்ப ப்ரிப்பேர் நல்லா ப்ரிப்பேர் பண் ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து ஆல் இண்டியா கேட்டகிரியில் எஸ்டி கேட்டகிரியில் வந்து நானூற்றி பதினேழாவது இடத்த பிடிச்சிருக்கேன். அடுத்த கட்டமாக நான் வந்து ஏரோஸ்பேஸ் எடுத்து படித்து இஸ்ரோவுக்கு போகணுன்றது தான் என்னோடய ஆசை.
சார் வணக்கங்க சார். நான் ராஜேஸ்வரி அண்ணா அண்ணாங்க சார். நாங்கள் வந்து பா பாப்பா ஐஐடியில் செலக்ட் ஆனதும் கொஞ்சம் ஒரு பெருமையாக தாங்க சார் இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கவர்மெண்ட்டுங்க சார். அது இல்லாமல் ஸ்கூலுங்க சார் முக்கிய காரணம். ஸ்கூல்னால தாங்க சார் பாப்பா இந்த லெவலுக்கு வந்து ஒரு ஜேஇ அட்வான்ஸ் எழுதி ஐஐடியில் செலக்ட் ஆகிறதுக்கு ஸ்கூல் தாங்க சார் முக்கிய காரணம். நாங்கள் வந்து சும்மா கைடன்ஸ் பண்ணுவோங்க. அப்பப்போ பாப்பாவுக்கு தேவையானது ஃபுல்லாக வாங்கி கொடுத்துட்ருப்போங்க சார். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குங்க சார். இந்த மாதிரி இந்த மாதிரி எங்கள் அந்த ஸ்கூல்லேருந்து அந்த எங்கள் கிராமத்துலேருந்து நிறைய பேர் இந்த மாதிரி படித்து ஒரு நல்ல பெரிய பெரிய உயர்கல்வி வந்து படிக்கணுங்க சார்.
எங்கள் பழங்குடி நலத்துறை இயக்குனர் தான் காரணம். அவர் தான் ஜாயின் பண்ணதுக்கு பிறகு பர்டிகுலராக அந்த மலையில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே இல்லை, பிரீமியம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அவராகவே எங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் மூலமாக காலையில் ஒரு மணி நேரம், ஈவினிங் ஒரு மணி நேரம் சென்னையிலேருந்து எங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. அதில் இந்த பிள்ளை எப்பொழுதுமே பிரைட்டாகவே இருக்கும் ராஜேஸ்வரி பாப்பா. அதே போல் கிளாஸில் இதுதான் ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டே இருக்கும். இந்த பாப்பா நாங்கள் சூஸ் பண்ணி ப்ளஸ் ஒன் பிகினிங்லேருந்து இந்த பாப்பாவுக்கு போதுமான பயிற்சி நாங்கள் கொடுத்துட்டே இருந்தோம். ஜேஇ மெயினில் செலக்ட் ஆகிடுச்சு. ஜேஇ மெயினில் செலக்ட் ஆன உடனே ஈரோடு பெருந்துறையில் நான் அனுப்பிச்சி வச்சோம். அங்கே பள்ளிக்கல்வித்துறை மூலமாக ஒரு நாற்பது நாள் பயிற்சி கொடுத்தாங்க. அதில் ஜேஇ அட்வான்ஸ் கிளியர் ஆகிடுச்சு. உண்மையிலுமே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்துருக்குது. கடந்த எண்பது வருஷமாக யாருமே எங்கள் மலை மேலேருந்து யாருமே ஐஐடி போகல. இதுதான் அது வரலாற்று சாதனையாக எங்களுக்கு கொடுத்துருக்குது. இது எங்களுக்கு மட்டும் இல்லை, ஊர் மக்களுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. மோட்டிவேஷனாக இருக்குது. இனிமேல் இந்த பிள்ளையை பாட்டு எங்களுக்கு வருஷானா ரெண்டு பேரோ ஒருத்தரோ ஐஐடி போவாங்க. அதோடு இல்லாமல் இன்னொரு பையனும் எங்களுக்கு என்ஐடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் கூடிய விரைவில் என்ஐடி கிடச்சுன்னு நம்பியிருக்கோம். இப்போ இந்த பாப்பா வந்து எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் பாப்பாவாக கிடச்சிருக்குது. இனிமேல் எங்கள் ஸ்கூல் வந்து நிச்சயமாக நல்ல ஒரு இன்ஸ்டியூட்டில் வருஷானா நாலு பேர் அஞ்சு பேர் சேர்றதுக்கு வாய்ப்பு அந்த பாப்பா உருவாக்கி கொடுத்துருக்கு.